ஓம் நம சிவாய. வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலராள் நோக்குண்டாம் மேனி நுடங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் ஷாருவார் தமக்கு. அரண்நாமமாயிரத்தில் சிவபெருமானோட சிறப்பை பலவிதமான திருநாமங்கள் மூலியமாக நமக்கு விளக்கப்படுறது. இவர் எல்லாத்தையும் தாங்கிறவராக இருக்கார். ஆனால் இவர் எந்த உடமையும் இல்லாத எளியவராக இருக்கார் அப்படின்லாம் சொன்ன அவரே தான் இருக்கிறதுலேயே உயர்ந்ததான பரம்பொருள் அப்படின்னு இந்த நாமங்கள்லாம் சொல்லித்தா, அடுத்த 825வது திருநாமம் என்ன சொல்கிறது? ஓம் சத்ராய நமஹா அப்படின்னு சொல்லியிருக்கு. இதோட பொருள் என்ன அப்படின்னா, குடை போல் நிழல் தருபவர் அப்படின்னு அர்த்தம். நம்ம எதுக்காக குடையை பிடிச்சுன்னு போகிறோம் அப்படின்னா, ரெண்டு விஷயத்துக்காக பிடிச்சிப்போம். ரெண்டு பாதிப்புலேருந்து நம்மளை பாதுகாத்துக்கிறதுக்கு கொடை பிடிச்சிக்கிறோம். ஒன்று, மழை பெஞ்சதுன்னா அந்த மழையில் நனையாத இருக்கிறதுக்கு கொடை பிடிச்சிக்கிறோம். இன்னொன்று, ரொம்ப கடுமையான வெயிலாக இருந்ததுன்னா அந்த வெயிலோட உஷ்ணத்துலேருந்து பாதுகாத்துக்கிறதுக்கு கொடையை பிடிச்சிக்கிறோம். ரெண்டுத்துக்கும் கொடையை பிடிச்சிக்கலாம். அதனால் இவர் என்ன பண்ணுறார் அப்படின்னா, இது ரெண்டுத்தினாலையும் நனைஞ்சாலும் சரி, இல்லை வெயிலில் காஞ்சாலும் சரி, நமக்கு அந்த தாபம் ஏற்படுறது. அதனால் ஒரு வருத்தம் ஏற்படுது. அதனால் நமக்கு ஒரு கஷ்டம் ஏற்படுறது, துன்பம் ஏற்படுறது. அந்த துன்பத்திலேருந்து காப்பாற்றுறதுக்கு தான் நமக்கு கொடை வந்து. இந்த வெயில்னால, உஷ்ணத்தினால, சூட்டுனால வர அந்த கஷ்டத்தை காப்பாற்றுறதுக்கு, இல்லை மழை பெஞ்சினா மழையில் நனைஞ்சா அதனால வர ஒரு கஷ்டத்தை காப்பாற்றுறதுக்கு தானே இந்த கொடை நமக்கு உதவியாக இருக்குது. அது போல தான் சிவபெருமான் என்ன பண்ணுறார், நமது வாழ்க்கையில், மனித வாழ்க்கையில் பல விதத்தில் இன்பம் வரதாப்பிலேயே துன்பமும் வரும். இன்பம் துன்பமும் கலந்தது தானே வாழ்க்கையாக இருக்குது. அப்படி இந்த இன்ப துன்பங்கள்லேருந்து நம்மளை அந்த தாபத்தை போக்குறவராக இவர் இருக்கார் அப்படின்னு சொல்கிறது. சரி, இன்பத்தினாலே தானே தாபம் வருமா என்ன அப்படின்னா, இன்பத்தினாலே சில கஷ்டங்கள் வரலாம்.
துன்பத்தினால தான் கஷ்டம் அப்படின்னு இல்லை, இன்பத்தினாலையும் சில கஷ்டங்கள்லாம் வரும். அதனால சில பேர்லாம் பார்க்குறோம், எத்தனையோ பேர் எல்லாம் ஏன் இருக்குன்னே தெரியல, ஒன்றுமே இல்லாத எங்கேயானோ எத்தனையோ பேர் எல்லாத்தையும் விட்டுட்டு உதறிட்டும் இனிமேல் காட்டுக்கு ஓடினா அங்கே போனால் இங்கே போனால் எல்லாத்தையும் விட்டுட்டு குடும்பத்தை விட்டு குழந்தைகளை விட்டு வீடை விட்டு வாசலை விட்டு வேலையை விட்டு எல்லாம் பார்க்குறோமே. இதெல்லாம் வேணும்னு தானே எல்லாரும் ஆசைப்படுறதா இருக்குது. ஆனால் இதெல்லாம் வேண்டான்னு ஒரு அளவுக்கு மேலே நமக்கு அதில் ஒரு வெறுப்பு வந்து விட்டுட்டு ஓடணும்னு தோன்ற அளவுக்கு இருக்குது அப்படின்னா அது ஏதோ நமக்கு ஒரு இன்பத்தை தரலை அப்படிங்கிறது தானே அதில் பொருள். அப்படி நமக்கு வரக்கூடிய தாபங்களை போக்குற கொடை மாதிரி இவர் பாதுகாக்கிறார். அதனால்தான் இவருக்கு சத்ராய நமஹா அப்படின்னு சொல்லியிருக்கு. அடுத்த 826வது திருநாமம் என்ன சொல்றது? ஓம் சுசத்ராய நமஹா அப்படின்னு இருக்கு. முதல் நாமம் சத்ராய நமஹான்னு கொடையாக இருந்து நமக்கு நிழல் கொடுத்து காக்கிறார் அப்படின்னு சொல்லித்து, அடுத்ததுல என்னென்ன அழகான கொடைய உடையவர் அப்படின்னு அர்த்தம். அப்போ இவருக்கும் கொடை என்றிருக்கு அப்படின்னா நமக்கு வேணால் தாபம் இருக்குது, கஷ்டம் இருக்குது, அதுலேருந்து போக்கிக்க ஒரு கொடை வேணும். இவருக்கு எதுக்கு கொடை வேணும்? அப்போ இவருக்கும் ஏதான கஷ்டம் இருக்கா, தாபம் இருக்கா, இவருக்கு ஏன் கொடை வேணும் அப்படின்னா ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம். இந்த கொடை வெயிலேருந்து நமக்கு பாதுகாப்பு கொடுக்கறது, ஆனாலும் கொடைக்கு சுடுமோ? நமக்கு மேலே உடம்புல வெயில் பட்டால் சுடுறதுன்னு கொடையை பிடிச்சணும் அப்படின்னா அந்த வெயில் கொடை மேலே தானே விழுறது. அப்போது கொடைக்கும் சுடணுமோ இல்லையோ? சுடுமா? சுடாது. அந்த கொடையோட சிறப்பு என்ன அப்படின்னா அது இருக்கிற வெயிலெல்லாம் தான் வாங்கிண்டு தனக்கு கீழே இருக்கிறவாளுக்கு அந்த பாதிப்பு இல்லாத காக்கிறது. அப்படி காக்கிறதையே அதனால் கொடைக்கு ஒரு நஷ்டமும் வரல, கொடைக்கு ஒரு கஷ்டமும் வரல. இதானே. அதனால தான் நீங்கள் சொல்லித்து அடியார்களுக்கு இவர் கொடையாயிருந்து அவர்கள் கஷ்டத்திலேருந்து காக்கிறார். அப்படி எல்லாருக்கும் கொடையாயிருந்து காக்கக்கூடியவர் இவர் எப்படி இருக்கார்னு அழகான கொடையை உடையவராக இருக்கார் அப்படின்னா இவருக்கு தாபம் இல்லாத இருக்கார் அப்படின்னு அர்த்தம். இவருக்கு அந்த பாதிப்பு இல்லாத இருக்கார் அப்படின்னு. மரம் நிழல் தரும் அப்படின்னா அப்போது நிழல் தர மரத்துக்கு ஒரு நிழல் தரத்துக்குன்னு இன்னொரு மரம் தானே வேணுமா என்ன? தேவையில்லை. அதை போல் எல்லாரோட அடியார்களோட தாபத்தெல்லாம் போக்குறதுக்கு தான் இவர் இருக்காரே வழிய, அப்போ இவருக்கு ஒரு தாபம் இருந்தது அதை போக்குறதுக்கு இன்னொருத்தர் வேணுங்கிறதே அங்கே அவசியம் இல்லை. ஏன்னா இதுக்கு முன்னாலே 824 திருநாமம் சொல்லிடுத்து மகதே நமஹா அப்படின்னு, அந்த பெரிய பரம்பொருள் தத்துவமாக இருக்கிறவர் அப்படின்னு. அதனால் அதுக்கு இனிமேல் இன்னொருத்தர் ஈக்குவலாக கிடையவும் கிடையாது, தரவும் முடியாது.
அப்படி இருக்கார். சரி, இவருக்கு மட்டும் ஏன் அப்படி அந்த தாபம் இல்லாத இருக்கார் அப்படின்னா அதுக்கு சிறப்பான பொருள் சொல்கிறதே இவர் இந்த வைராக்கியம் அப்படிங்கிறதுக்கு பேர் தான் கொடைன்னு சொல்லியிருக்கு. எப்படி நமக்கு வேதாந்தத்தில் இந்த கொடையை எப்படி உருவகப்படுத்தியிருக்கு அப்படின்னா, வைராக்கியம் வைராக்கியம் அப்படின்னு சொல்லுமே, அந்த வைராக்கியம்தான் கொடை. அதோட நிழல்ல இருந்தாக்க தாபமே இல்லை, துன்பமே இல்லை அப்படின்னு. வைராக்கியம்னா என்ன? நமக்கு வைராக்கியங்கிற வார்த்தை தெரியுமே வழிய, வைராக்கியம்னா பொருள் என்ன அப்படின்னா ஒன்றும் இல்லை. இந்த உலகத்தில் எத்தனையோ சாமான்கள்லாம் இருக்குது, இன்பம் தரது இல்லையா? இந்த உலகந்தர இன்பப் பொருட்கள் மேலே பற்று இல்லாதவர் அப்படின்னு அர்த்தம், அதில் விருப்பம் இல்லாதவர் அப்படின்னு அர்த்தம். இதான ஞானிகளோட லட்சணமாக. இதுக்கு முன்னால் சொன்னமே கரஸ்தாலினே நமஹ அப்படின்லாம் சொல்றது சொன்னமே, அந்த ஞானிகளுக்கு என்ன அப்படின்னா இந்த துறவிகளோட அந்த முக்கியமான லட்சணமே துறவு, துறவுன்னாலே துறவிகளோட முக்கியமான இலக்கணமே என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, இந்த உலகத்தில் தரக்கூடிய இன்பமான பொருட்கள் மேலே, உலக இன்ப பொருட்கள் மேலே நாட்டம் இல்லாதவர்கள். எப்போ நமக்கு ஒன்று மேலே நாட்டம் இருக்காது அப்படின்னா, அதில் நமக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னா, விருப்பம் இல்லைன்னா அதை பற்றி நம்ம கவனிக்கவே மாட்டோம். அதுதான் அங்கே அப்படி இருக்கக்கூடிய அந்த மனோநிலைக்கு பேர் தான் வைராக்கியம் அப்படின்னு. இதில் ரொம்ப ஊர்ந்து கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, உலக பொருட்கள் மேலே, அந்த இன்ப பொருட்கள் மேலே இன்பத்தில் நாட்டம் இல்லாதவர்னு தான் சொல்லியிருக்கு. ஆனால் அதுலேருந்தே நமக்கு என்ன புரியுதுன்னா, உலகத்தில் அதெல்லாம் இருக்கத்தான் இருக்கும், எல்லா சாமானும் இருக்கத்தான் இருக்கும். ஆனால் எனக்கு அதில் நாட்டம் இருந்து அதில் போய் நாம் ரொம்ப முயற்சி பண்ணி விழுந்தடிச்சுன்னு போய் அதை நாம் அனுபவிக்கணும் அப்படிங்கிற என் மனசை அதில் வைக்கல, அவ்வளவுதான். சில பேர் சொல்லுவாள், எல்லாம் சரியாக இருந்ததுனாக்கா நான் ஒழுங்காக இருப்பேன் அப்படின்னு. இனிமேல் சில பேர் தியானம் பண்ணணும் அப்படின்னா யாரும் சத்தம் போடக்கூடாது, அமைதியாக இருக்கணும் அப்படின்னா, ஊர் உலகம்னா எல்லாம் அப்படி தான் இருக்கும். இதை மீறி நமக்கு ஒரு வைராக்கியம் வருதா, நம்மளோட சித்தம் அதில் லயிக்கிறதான்னு பார்க்குறதுக்கு தான் அங்கே டெஸ்ட்டு. இனிமேல் எல்லாமே பர்ஃபெக்டாக இருந்துடுத்து, சரியாக இருந்துடுத்துன்னா அப்புறம் நம்ம எதை தான் பண்ண முடியாது, என்ன வேணால் பண்ணலாம். வேதாந்த நூட்கள்லாம் அதை தான் சொல்கிறது நமக்கு. என்ன, அதனால் உலகம்னா இப்படி தான்ப்பா இருக்கும், உலகத்தில் உள்ள பொருட்கள்லாம் அதாவது குணப்படி இயற்கைப்படி அப்படி தான் இருக்கும். இதுக்கு நடுப்புற கடல்னா இனிமேல் அலை இருக்கத்தான் இருக்கும், தண்ணினா நீர் ஓட்டம், நதினா ஓடத்தான் ஓடும். இதுக்கு மேலே நீ எப்படி எதிர்நீச்சல் போட்டு கரையேறுறங்கிறதுல தான் உன்னோட சாமர்த்தியம் இருக்கே வழிய, இனிமேல் எல்லாம் அது ஓடவே இல்லாத ஓடாத தண்ணியில் யார் தான் இருக்க மாட்டான்.
அதை போல் உலகத்தில் இன்பம் தர பொருட்கள் நம்மளோட மனசை சித்தத்தை கவர்றாப்புல, கண்ணை கவர்றாப்புல, இந்திரியங்களை இழுக்கிறாப்புல எத்தனையோ இருக்கத்தான் இருக்கும். அதுதான் மாயையோட வேலை. இதெல்லாம் காமிச்சு காமிச்சு நம்மளை வெளியில் இழுக்கிறது தான் மாயையோட வேலை. இதுலேருந்து நம்மளை உள்ளே இழுத்துக்கிறது தான், இந்திரியங்களை உள்ளே இழுத்து அடக்கிக்கிறது தான் வைராக்கியம். அப்படி அந்த வைராக்கியம் உடையவருக்கு அப்புறம் என்னென்ன, இப்படி நமக்கு உலகத்தில் உள்ள இது மேலே எந்த ஒரு பற்றும் இல்லை. இந்த பற்று வரதுனால தான் நமக்கு தாபமே வருது. இந்த இடத்துல தாபம் தாபம் அப்படின்னா நமக்கு ஒன்றையே நினச்சிட்டே இருந்தோம் அப்படின்னா தானே பாடி ஹீட் ஆயிடுது. அதை அடையணும் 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 அப்படிங்கிறதுல நமக்கு அந்த தாபம் இல்லாத பண்ணிடுறது. அதுக்கு அந்த வைராக்கியம் வேணும். அந்த வைராக்கியம் இருந்துடுத்து அப்படின்னா அதுதான் பெரிய விஷயம். அதில் ஆச்சரியம் என்ன அப்படின்னா, சரி இப்போ இந்த உலகத்தில் உள்ள பொருட்கள்லாம் நான் அடையணும், அதில் உள்ள இன்பத்தை அடையணுங்கிறதுல வேணால் நான் அதுலேருந்து தடுத்துக்கிறதுக்கு வைராக்கியத்தோடு அதெல்லாம் ஒதுக்கிறேன் அப்படின்னா, அப்போ எனக்கு ஒரு இன்பமே இல்லாத நான் வந்து வெறுமனை ஒன்றும் இல்லாத வெத்தா வெறுமனை சூன்யமாக இருப்பேன். இல்லை, இதெல்லாம் வெறுத்து ஒதுக்கிட்டாக்க வைராக்கியத்தோடு இருந்தேன்னா என்னென்ன, இதிலெல்லாம் கிடைக்கிறத விட பேரின்பம் கிடைக்கும். அதனால்தான் இதை சிற்றின்பம்னுது, அதை பேரின்பம்னுது. ஏதோ ஒன்று விலை கொடுத்து தான் இன்னொன்று வாங்க முடியும், எதுக்கும் விலை இல்லாத எதையுமே வாங்க முடியாது. ஸோ அதனால் இதெல்லாம் தியாகம் பண்ணினா தான் அது கிடைக்கும். இல்லை அதை தியாகம் பண்ணோன்னா இது வேணும்னா அதை தியாகம் பண்ணியாகணும். அந்த வைராக்கியத்தில் அதை கொடுக்கக்கூடியவராக இருக்கார். அதனால இவருக்கு தாபமே கிடையாது. அதனால இவருக்கு அதுவே பெரிய அழகான கொடையாக இருக்குது. இந்த வைராக்கியங்கிறதே அழகிய கொடையாக இருக்குது. அப்படி நமக்கு வைராக்கியத்தை கொடுக்கக்கூடியவராக இருக்கார் சிவபெருமான். அந்த சிவபக்தர்களுக்கே இந்த வைராக்கியம் எப்படி இருந்திருக்கு அப்படின்னா எத்தனை மகான்களோட சரித்திரம் சொல்லுது. அதில் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா, இதுக்கு முன்னால் பட்டினத்தாரை பார்த்தோம், பத்ரகிரியாரை பார்த்தோம், அப்பர் சுவாமிகள், நாவுக்கரசர் நாவுக்கரசர்னு கொண்டாடக்கூடிய அப்பர் சுவாமிகள் எப்படி இல்லாமல் அவர் வைராக்கியத்தோடு இருந்தார் அப்படின்னு அவரோட சரித்திரத்தெல்லாம் எடுத்து பார்த்தா ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். அப்பர் வேதாரண்யம் அப்படின்னு சொல்லக்கூடிய திருமறைக்காட்டில் ஞானசம்பந்த பெருமானோட ரெண்டு பேரும் சிவபெருமான தரிசனம் பண்ணி எல்லாம் பண்ணுறதே தான் மதுரையிலேருந்து மங்கையர்க்கரசியார் தன்னோட மந்திரியான குலச்சிறையார் அனுப்பிச்சு பாண்டி நாட்டுக்கு ஞானசம்பந்த பெருமான் எழுந்தருளும் அப்படின்னு சொல்கிறதே ஞானசம்பந்த பெருமான் மதுரைக்கு போகிறார், பாண்டி நாட்டுக்கு போகிறார். இவர் அப்பர் சுவாமிகள் என்ன பண்ணுறார், தன்னோட யாத்திரையை தொடர்ந்துன்னு வரத்து பழையாறை அப்படிங்கிற இடத்துக்கு வந்தார்.
அந்த பெரிய திருத்தலம் அது. வடதளி வடதளி அப்படின்னு வடக்கு பக்கத்தில் அங்கே பெரிய கற்கோவில் இருந்தது. அது ஆனால் என்ன ஆயிடுத்து, காலப்போக்கில் சமணர்களோட ஆதிக்கத்தினால கோவில்லாம் இடிக்கப்பட்டது. இடித்து அங்கேருந்து சுயம்புவான சிவலிங்கம் அதெல்லாம் மறைக்க எங்கே இருந்ததுன்னே தெரியல, காணாது போயிடுத்து. இந்த பழையாறையோட பெருமையை கேட்டு தரிசனம் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக வந்தார் அப்பர் சுவாமிகள். ஆனால் இங்கே நிலைமை இப்படி இருந்தது. பார்த்தா ரொம்ப மனசு வருத்தப்பட்டுன்னு என்ன பண்ணுற, சிவபெருமான்ட்டு அந்த ஊர்லேயே இவர் உட்காந்துன்னுட்டு எப்படி உண்ணாவிரதம் இருந்தார். நான் உன்னை கண்ணார தரிசிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த திருத்தலத்தை தேடின்னு வந்தேன். ஆனால் உனக்கே இப்படி ஒரு நிலைமையாக இருக்குது, அதனால் உன்னை தரிசிக்க முடியாத இருக்குது. அதனால் நீ மனசு இறங்கி எனக்கு தரிசனம் கொடுக்குற வரைக்கும் இந்த ஊரை விட்டு போக மாட்டேன் அப்படின்னு வைராக்கியத்தோட ஊன் உறக்கத்தை விட்டு உண்ணா நோன்பு இருக்க ஆரம்பிச்சிட்டார் அப்பர் சுவாமிகள். இப்படி இவர் இருக்கிறத பார்த்துட்டு சிவபெருமானுக்கு மனசு தாங்கலை. அதனால் என்ன பண்ணார், உடனே சோழராஜா கனவுல போய் தான் எந்த இடத்துல இருக்கேன் அப்படிங்கிறத மறைஞ்சிருக்கு, பூமியில் புதஞ்சிருக்கு அப்படிங்கிறத எடுத்து சொல்ல உடனே ராஜா தெரிஞ்சுன்னு வந்து அப்பர் சுவாமிகள் வந்திருக்கிறது அப்போ தான் அவருக்கு தெரியும், இப்படி ஒரு மகான் வந்திருக்கு அப்படின்னு தெரிஞ்சு இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் தெரிஞ்சுட்டு உடனே ராஜா தன்னோட முயற்சினால் ஆட்கள்லாம் வச்சு எல்லாம் தேடி எடுத்து அந்த பழையாறையில் இருந்த வடதளிநாதரை திருப்பி கொண்டு வந்து கொடுத்து மேலே எழுப்பி ஆலயத்தை கட்டி அப்பர் சுவாமிகள் கண்குளிர தரிசனம் பண்ண முடியுமா பண்ணினார். அப்படின்னா, நாமளாக இருந்தால் என்ன பண்ணுவோம், ஒரு ஊருக்கு போகிறோம், ஒன்று பார்க்கணும்னு நினச்சின்னு போகிறோம், இல்லை அப்படின்னா சரி சார் அடுத்த வாரம் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு வந்துடுவோம். ஆனால் ஞானிகள்லாம் என்ன பண்ணுறா, மகான்கள்லாம் என்ன பண்ணுறான்னு தாங்கள் அடைய வேண்டியதை அடையணுங்கிறதுல உறுதியாக இருக்கா. நாம் இதே நேர் விரோதமாக இருக்கும். என்ன பண்ணணும்னார், உலக இன்பத்துக்காக எப்படியான அடைஞ்சுடணுங்கிறதுல அதில் உறுதியாக இருக்கும். ஆனால் இந்த பேரின்பத்தில் அடையணும் அப்படிங்கிறதுல நமக்கு உறுதி இல்லாத இருக்குது. அவர்களுக்கெல்லாம் இந்த பேரின்பத்தை அடையிறதுல தான் உறுதி. அதுக்காக இந்த உலக இன்பத்தில் எதை வேணாலும் துறக்கிறதுக்கு தயாராக இருக்கான்னு தெரியுது. அப்படி ஒரு வைராக்கியசீலரா. அதனால தான் இவருக்கு சத்ராய நமஹ சுச்சத்ராய நமஹான்லாம் திருப்பெயராக இருக்குது. அப்படி அருளக்கூடிய அவரோட பெருமைகளை இன்னும் பல விஷயங்களை தொடர்ந்து பார்க்கலாம். ஓம் நம சிவாய.